குட்டிச்சாத்தானை கண்ணாடிக்குள் வரவழைக்கும் மிரட்டலான பூஜை. முத்து அம்மா என்கின்ற திருநங்கை நிகழ்த்தும் ஆச்சரியங்கள். Marmam. சென்னை வியாசர்பாடி பகுதியில் சஞ்சய் நகர் இரண்டாவது தெருவில் வசித்து வரும் முத்து அம்மா என்கின்ற திருநங்கை குறி சொல்வது, பில்லி சூனியம் போன்ற மாந்திரீக பிரச்சனையில் இருந்து விடுவிப்பது உள்ளிட்ட பலவிதமான செயல்பாடுகளை மேற்கொண்டு வருகிறார். இவர் ஏழு வயதாக இருக்கும் போதே அம்மனின் அருள் கிடைக்கப் பெற்றவர் என்றும் பதினைந்து வயதில் குறி சொல்ல ஆரம்பித்ததாகவும் கூறுகிறார். தான் திருநங்கையானதை தொடர்ந்து வீட்டை விட்டு வெளியேறியதாகவும் பிற்பாடு மீண்டும் வீட்டில் இணைந்து இதுபோன்ற பூஜை முறைகளை செய்து வருவதாகவும் முத்து அம்மா கூறினார்.
ஆனால் நான் வந்து ஒரு ஏழு வயதுலேருந்து அந்த அம்மா அங்காள பரமேஸ்வரி வந்து என் மேலே இறங்கியிருக்கிறாங்க. அப்போ வந்து நான் எனக்கு தெரியலை. அப்புறம் அப்புறம் நாளாக நாளாக பதினஞ்சு வயசு ஆனோன்னு இந்த அம்மா வந்து எனக்கு வாக்கு வாக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். மக்களுங்களுக்கு சொல்ல ஆரம்பித்தோன்னது வந்து நான் திருநங்கையாக இருக்க சொல்ல என் வீட்டில் வந்து சேர்த்து பிடிக்கல, என்னை வந்து ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு அடுத்தது வந்து நான் சின்ன வீட்டை விட்டு வெளியே போய் வெளி உலகத்தில் இருந்துட்டு அதுக்கு அடுத்தது திருநங்கையாக மாறி இந்த இடத்துக்கு வந்தேன். இதே வேசர்படிக்கு வந்தேன். வேசர்படிக்கு வந்தோன்னே அப்பா அம்மா அப்பாலாம் சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துட்டு இந்த சின்ன வயசுலேருந்து நான் மருள ஆடிட்டு வரேன். அப்படி இருக்க சொல்ல இந்த அம்மா வந்து அங்காள பரமேஸ்வரி வந்து மேலே இறங்கி இந்தமாரி வாக்கு கொடுக்க மக்களுங்களுக்கு வாக்கு கொடுக்க ஆரம்பித்தேன்.
முத்து அம்மா தன்னை நாடி வருபவர்களுக்கு பல்வேறு பூஜைகளை செய்து வருகிறார். வசியம் உள்ளிட்ட மாந்திரீக முறைகளையும் மேற்கொண்டு வருகிறார். செவ்வாய் தோஷம் உள்ளிட்ட பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கு தரையில் கட்டம் வரைந்து சாங்கியங்கள் செய்து தருவதையும் நம்மால் பார்க்க முடிந்தது. இந்த நிலையில்தான் குட்டிச்சாத்தானை ஏவி விட்டு ஒரு குடும்பத்தில் பிரச்சனையை ஏற்படுத்துபவர்கள் பற்றியும் அவர் கூறினார். அந்த குட்டிச்சாத்தானை விலக்கி ஏவி விட்டவர்களுக்கே திரும்பவும் ஏவி விடும் பூஜை முறை பற்றியும் நமக்கு கூறினார். தரையில் கட்டங்களை வரைந்து கொண்டு ஒரு கண்ணாடியை வைத்து அதன் அருகில் இரண்டு பொம்மைகளை வைக்கிறார். கண்ணாடிக்கு பின்புறம் வைக்கப்படுவது பெண் பொம்மை என்றும் இந்த பெண் பொம்மையை வைத்துதான் குட்டி பிசாசு அல்லது குட்டி சாத்தான் என்று அழைக்கப்படும் ஏவலை வரவழைக்க முடியும் என்று கூறுகிறார். பெண் பொம்மை மீது ஈர்க்கப்பட்டு அந்த இடத்திற்கு வரும் குட்டி பிசாசு சட்டென்று பெண் பொம்மையை விலக்கிக் கொள்ள அருகில் இருக்கும் சட்டியில் அடைக்கப்படும் என்பதாக சொல்லப்பட்டது.
அடைக்கப்பட்ட குட்டிச்சாத்தான் என்கின்ற ஏவல் ஏவி விட்டவர்களுக்கே திரும்பிச் செல்லும் என்பதாகவும் கூறுகிறார்கள்.
இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து குட்டி சாத்தான் ஏவல் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பரிகாரம் பண்ண போகிறோம். ஒரு கோலம் போட்டு அதில் அச்சரம் போட்டு அவங்களுக்கு காட்ட போகிறோம். இப்போ வந்து ஒரு அச்சு இது கோலம் ஒன்று போடணும். போட்டுட்டு அதில் முக்கோணம் ஒன்று போடணும். போட்டுட்டு அது ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் போடணும். அதுக்கடுத்தது முக்கோணத்தில் வந்து குங்குமம் போடணும். போட்டுட்டு லெமன் வைக்கணும், எலுமிச்சை பழம். ல எலுமிச்சை பழம் வச்சுட்டு ரெண்டு ஆடு தும்பிளிக்கு அறுத்து குங்குமம் தடவி ரெண்டு சைடு ரெண்டு கண்ணாடிக்கு சைடு ரெண்டு சைடு வைக்கணும். வச்சுட்டு அதுக்கு அடுத்தது வந்து இந்த பொம்மை பெண்மணி பொம்மை வந்து இந்த சைடு வைக்கணும். ஆண் பொம்மை வந்து கண்ணாடி எதிர்க்க வைக்கணும். எதனால் வைக்கிறோன்னா வந்து அந்த ஆண் பொம்மை ஆண் பொ ஆண் குட்டி சாத்தான் வந்து ஒரு பெண்மணி மே இருக்குது. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து நம்ம இந்த சாங்கியம் பண்ணுறோம். பண்ணிட்டோன்னா வந்து அந்த பெண்மணி மேலே இருக்கிறது வந்து இந்த கண்ணாடியில் காமிச்சு கொடுத்துரும். காமிச்சு கொடுத்தோன்னே வந்து என்ன ஆகும், நம்ம பூஜை பண்ணிவிட்டு அந்த இந்த ஆணோட பொம்மை இருக்குல்ல, அந்த ஆண் பொம்மை அப்படி சுற்றி வரணும். அந்த அச்சரத்தை சுற்றி வந்தோன்னே அந்த மேலே இருக்க அந்த பெண்மணி மேலே இருக்க குட்டி சாத்தான் வந்து இந்த கண்ணாடியிலேருந்து எகிரி கண்ணாடி முகம் திரும்பி திரும்பி வந்து இந்த பானை பக்கம் இந்த பானை பகுதியில் திரும்பிடும். திரும்பணுன்னு வந்து இந்த பானையை வந்து திரும்பணுன்னு அந்த பானையில் போட்டு நம்ம அடிச்சிடுறோம். அதை வந்து அடிச்சிட்டோன்னு எடுத்துகிட்டு போய் பீச்சில் இல்லை காவங்கரையில் இல்லை எதெல்லாம் ஒரு குளத்துலையும் எடுத்துகிட்டு போய் போட்டுடணும். போட்டுட்டோன்னா அந்த பெண்மணி மறுநாள் வந்து பெண்மணிக்கு வந்து நம்ம கீரை பொரியல் வச்சு அந்த பெண்மலை குட்டி சாத்தான் ஏவல் பண்ணாங்கல்ல, அந்த குட்டி சாத்தான் யார் ஏவல் பண்ணாங்களோ அவங்க வீட்லேயே அது போயிடும்,
குட்டி சாத்தான் வருவது இந்த கண்ணாடியில் தெரியும் என்றும் கண்ணாடி வழியாக ஊடுருவி அந்த பெண் பொம்மைக்கு அருகில் வரும் என்று கூறப்படுகிறது. தொழில் பிரச்சனை, மண் பிரச்சனை போன்றவற்றிற்கு இவர் தகடு எழுதி கொடுப்பதாகவும் சொல்கிறார். இதை காளி யந்திரம் என்று குறிப்பிடுகிறார்.
காளி ஏந்திரும். இது வந்து மக்களுங்க தேடி வராங்கன்னா தொழில் தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, அதுக்கெல்லாம் வர்றதுக்கு நான் தகடு வந்து எழுதி கொடுப்பேன். அவங்க நான் கைப்பட நான் எழுதி கொடுப்பேன். அது அதுக்கு தேவையானது தான் இது. அதுக்கடுத்தது வந்து மண்ணில் பிரச்சனை, மண்ணில் சூனியம் வச்சுட்டாங்க, மந்திரம் வச்சுட்டாங்க, ஏவல் வச்சுட்டாங்க, எனக்கு எடுக்கணும்னு சொன்னோன்னா அதுக்கும் நான் எழுதி கொடுப்பேன். இது வந்து பிரேம் போட்டுட்டு வீட்டில் வந்து வச்சு நடு வீட்டில் வச்சு பூஜை பண்ணால் அவங்களுக்கு நல்லது, போகிற இடத்துல நல்லது. அதுக்கடுத்தது வந்து நான் உங்களுக்கு இந்த தகடை பற்றி உங்களுக்கு ஒரு சொல்லுவேன். நான் இந்த தகடு என்னத்துக்கு எதுக்கு தேவைப்படுதோ அதுக்கு மட்டும் தான் பயன்பட்டால் தான் நல்லது. இதுக்கு தொழிலில் ரொம்ப நஷ்டம், கடன் பிரச்சனை, என்னால் மீள முடியல, அதுக்கும் வழி இருக்குது. அதுக்கும் இந்த தகடு நான் எழுதி கொடுப்பேன். எல்லா மக்களும் வந்து கேட்டு அருள் வாக்கு கேட்டுட்டு அருள் வாக்கு சொல்கிறவங்க இந்த தகடு உங்களுக்கு வேணும்னா அம்மா கொடுக்குற வாக்கை கொடுத்தோன்னே தான் உங்களுக்கு இந்த தகடு, இல்லைன்னா தகடு கிடையாது.